காட்ட போப்பா, இடத்த காட்ட கூட்டு வந்தா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். வாங்க, என் கூட வாங்க. நீங்கள் இடத்த பார்க்க எப்படி கூட்டிகிட்டு போறேன்னு பாருங்க. ஃபுல்லும் சின்ன ரப்பர் மரங்க. இந்த மரத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, என்ன அழகா இருக்கு பாருங்க. 3 வயசு கண்ணு தாங்க. மேலே வாங்க, டாப் வியூ காட்டுது உங்களுக்கு. அப்படியே அசந்து போயிருவீங்க. என் கூட ஒரு நிமிஷம் மட்டும் இந்த வீடியோ பார்த்துருங்க. எப்படி இருக்கு பாருங்க. சென்ட்டுக்கு 40,000 ரூபா. ஹைவே பக்கத்தில், ஹைவே ரயில்வே ஸ்டேஷன் இங்கோடி இருக்கு. 50 மீட்டர் கூட கிடையாது ரயில்வே ஸ்டேஷன். நடந்து போனால் அங்கோடி குதிச்சாலே ரயில்வே ஸ்டேஷன், இங்கோடி குதிச்சா இங்கே பாருங்க. இந்த மரத்தெல்லாம் பாருங்க, என்ன மரம்னு கண்டுபிடிங்க. ஃபுல்லுமே சின்ன ரப்பர் மரம், 2000 ரப்பர் மரங்க. யாருக்கு வேணும்? ரெசார்ட் போட்டிங்கன்னா இந்த வியூ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த பாருங்க, இந்த மலையே உங்களுக்கு தான் வாசியாக இருந்துருவேன். இந்த மலையை எல்லாத்தையும், இந்த மலையை பார்க்கலாம், நீங்கள் அனுபவிக்க முடியாது. இந்த இடத்த நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். எல்லாமே நீங்க வீடு கட்டி ஃபுல்லும் ரெசார்ட் போடணும்னு ஆசை நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. பாலருவி பெரிய வாட்டர் ஃபால்ஸ் உங்களுக்கு தெரியும். அந்த ஃபால்ஸு பக்கத்தில் இடங்க. ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே மெயினான லொக்கேஷன். யாரும் டூர் வந்தாலும் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து அப்படியும் கூடி ஏறி குதிச்சுட்டா முடிஞ்சுது, நம்ம ரெசார்ட்டுகள் தங்கிடலாம். அப்படிங்கும்போது ரப்பரே ஏன்னா சின்ன மரம், ஏன்னா 3 வயசு கன்று, இன்னும் 7 வருஷத்துல ரப்பர், இன்னும் 4 வருஷம் ஆயிட்டுனா ரப்பர் மரம் சரியாக ஈல்டு கொடுத்துரும். எல்லாம் க்ளீன் பண்ணி பப்பாளி மரம்லாம் பாருங்க எவ்வளோ தண்டி இருக்கு பாருங்க. ஹைப்ரிட்னு நினச்சிறாங்க, நாட்டு பப்பாளி. இதுல இருந்தா விதை எடுக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 ஏக்கர் இடம் இருக்குங்க. சின்ன மரம், 3 வயசு மரம் தான். இன்னும் 4 வருஷம் ஆயிட்டுனா போதும், ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இலை மரம், நீங்கள் ரப்பர் வார மரத்தோட இது பார்த்தீங்கன்னா இலை மரம். இயற்கையோட ஒன்றி வாழுங்குங்க. கேரளா நேரடி ஓனருங்க. எப்பவும் போல் ஓனர் முன்னே உட்கார வைக்கும். அட்வான்ஸ் நீங்கள் ஓனர்கிட்ட கொடுத்தாலே போதும், தம்பிகிட்ட கொடுக்கணும்.